அதுக்கடுத்து வந்த நிறைய விஷயங்கள் தமிழ் பாசுரங்களை பற்றி நல்லா சொன்னாங்க. இறைவனுக்கு முன்னாடி தமிழ் தான் முன்னாடிங்கிற மாதிரி தமிழ் தான் இறைவனுக்கு முன்னாடி போகும், அதுக்கு பின்னாடி தான் இறைவன், அதுக்கு பின்னாடி தான் வேதங்கள் போகுங்கிறத ரொம்ப அழகாக எடுத்து சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்த சிஷ்யர்களை பற்றியெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்து சொன்ன அம்மையார் அவர்களுக்கு நமது SVT பசுமை அறக்கட்டளை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை வந்து முதலிலிருந்து இறுதி வரை கேட்டு ரசிப்பவர்களுக்கு நமது CNR Rajendran அவர்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நினைவு பரிசை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஞானப்பிரகாசம் காரமடை சேர்ந்தவர் இந்த நினைவு பரிசை பெறுகிறார். அடுத்ததாக சகுந்தலா இந்த நினைவு பரிசை பெறுகிறார். படிக்கலன்னா பரவாயில்ல, பார்த்தாலே போதும். பார்த்து நன்றி நன்றி. பேரன் பேத்தி கொண்டு கொடுப்போம், அவங்க படிக்கிறாங்க. சந்தோஷம். அதை படித்து கேட்கணும், நீங்கள் கேளுங்க. கேட்கறது தான் நாங்கள் இருக்கோம். ஏங்கம்மா சந்தோஷம். ஏன்னா கேள்வி ஞானம் தான் முக்கியம். நாங்கள் எல்லாம் படித்தவங்க இல்லை, எல்லாமே இப்போ டீச்சர் சொன்னபடி குரு அடையிறதுக்கு நாங்கள் கேட்குற விதம் தான் இருக்குது. அதை அப்படியே கேட்க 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 ஆண்டவன்கிட்ட எப்படி போகிறதுங்கிறத பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். அந்த மாதிரி கேள்வி ஞானம் தான் முக்கியம். அந்த அம்மா சொன்ன மாதிரி திருக்குறள் படிக்காட்டி பரவாயில்ல, கேள்வி ஞானம் பேரங்கிட்ட கொடுத்து படிக்க சொன்னாலே போதும். ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சியில் வந்து 400 வாரங்களை கடந்து இன்னைக்கு 404வது வாரம் போகுதுன்னா இந்த மாதிரி நம்ம வைணவத்தை வளர்க்கக்கூடிய ஆச்சாரியர்கள்ங்கிறத பற்றி நல்ல விஷயங்களை நம்ம ஆசிரியர் அவர்கள் இங்கே எடுத்துரைத்ததுக்கு அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை கூறிக்கொண்டு, அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.